குறிப்பாக நோன்பிலே சாராம்சமாக நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், நோன்பு என்பது உடல் உள ஆரோக்கியத்துக்கான அருமருந்து. வேறு எந்த மருந்தும் தேவையில்லை. நோன்பை சரியாக நாங்கள் கை கொண்டால், தாவூது நபியை நோன்பை பற்றி சொல்வார்கள், ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் அவர்கள் உணவு உண்பார்கள். உணவு உண்பது என்பது அதிகமாக உணவை உண்பது அல்ல, ஆரோக்கியமான உணவு உண்பது என்பதைத்தான் இந்த நோன்பிலும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நோன்பு எப்படி, நான் முதலாவது சொன்ன விடயம்தான் ஒட்டோஃபேஜ் என்கின்ற நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பு. சில நேரம் அதற்கு நோபல் பிரைஸ் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக இருக்கிறது. பட்டினி இருக்கக்கூடிய, அதாவது fasting fifteen to sixteen hours fasting இருந்தால் எங்களுடைய உடல் தேவையற்ற உடல் கலங்களை, கழிவுகளை உடலே அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அழித்து உடலை சுத்தப்படுத்தி புதியதாக்குகிறது என்கின்ற அந்த ஜப்பானிய ப்ரொஃபஸருடைய கண்டுபிடிப்பு ஒட்டோஃபேஜ் என்று இப்பொழுது அண்மையில் மிக அதிகமாக சோசியல் மீடியாவிலே அந்த ஆய்வு பகிர்ந்தப்பட்டு வருகிறது. எனவே இது எங்களுக்கு எங்களுடைய இறைவன் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இந்த நோன்பை கடமையாக்கி இருப்பதாக எங்களுக்கு சொல்கிறான். எனவே இது எங்களுடைய கேன்சர் வருவதிலிருந்தும் கேன்சரிலிருந்தும் பாதுகாக்கும் என்று கூட அந்த விஞ்ஞானி சொல்கிறார். எனவே மிகப்பெரிய ஆரோக்கியத்தின் அடிநாதமாக இருக்கிறது நோன்பு. இரண்டாவது, எங்களுடைய வயிற்றிலே ஏற்படக்கூடிய கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அதுபோல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு நோன்பு ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மனிதன் நிரப்பக்கூடிய பைகளிலே மிக மோசமானது இந்த இரைப்பை என்று சொன்னார்கள். எனவே இந்த இரைப்பையை நாங்கள் அளவாக நிரப்புவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். ருசிக்காக அதிக உணவை உண்பதை தவிர்க்க வேண்டும். இது தாய்மார்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சின்ன வயசிலேயே இரைப்பையை பெருப்பிப்பதற்கு அதிக அளவு உணவை பிள்ளைகளுக்கு கொடுப்பதை விட, நல்ல குவான்டிட்டியை அதிகமாக கொடுப்பதை விட குவாலிட்டியான உணவுகளை தெரிவு செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விடை. அதுபோலதான் எங்களுடைய கொலஸ்ட்ரால் பிரச்சனை, சீனி பிரச்சனை எல்லாமே இந்த நோன்பினால் கண்ட்ரோலாகி இருக்கும். ஆனால் நோன்பு முடிய எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் தாறுமாறாக மாறின பிறகு நீங்கள் சீனி நோயாளர்களை பிடித்து பார்த்தால் அதிகமானவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் ஆகிறார்கள். நான் கவனித்திருக்கிறேன். நோன்பு முடிய நிறைய சீனி நோயாளி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாங்க. என்னென்னா அந்த ஒழுங்கா இருந்து போட்டு கண்ட மாதிரி சாப்பிட்டு, ஒன்று தானே சாப்பிட்டு, ஒரு மஸ்கட் தானே, ஒரு கேக் தானே என்று சாப்பிட்டு போட்டு சீனியை அதிகரித்து சீனியை ஷூட் பண்ணி அதால் பல பிரச்சனைகளோடு வருவார்கள். சாதாரணமாக இந்த டயபெட்டிக் காயங்களோடு நூற்றுக்கணக்கானோர் இருக்கிறார்கள். கால்களை இழந்து, விரல்களை இழந்து இளம் வாலிபர்கள் நடமாடுவதை பார்க்கின்ற பொழுது மிக கவலையான விடயமாக இருக்கின்றது. வாழ வேண்டிய வயதிலே, சின்ன வயதிலே, நாற்பது முப்பத்தெட்டு வயதிலே கால்களை இழக்கக்கூடிய அளவுக்கு சீனியை முத்த விட்டு சீனி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நோன்பிலே நாங்கள் எடுத்த அந்த பயிற்சியை எதிர்காலத்திலும் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுபோலதான் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற வியாதிகளுக்கும் நோன்பு ஒரு பெரிய மருந்தாக இருக்கிறது. எங்களுடைய உடல் உள்ள கழிவுகளை அகற்றுவதற்கு ஒரு பெரிய மருந்தாக இருக்கிறது. அதுபோலதான் நோன்பு என்பது தக்குவாவுக்குரிய ஒரு மிக பெரிய பொக்கிஷமாக இருக்கிறது. தக்குவா செய்வதற்காக இறைவனை, தக்குவா என்றால் வெறும் இறையச்சம் என்று நீங்கள் மட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இறைவனை உணர்ந்து அவன் என்னோடு இருக்கிறான், என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னுடைய எல்லாவற்றோடும் அவன் ஒருங்கிணைந்து என்னோடே இருக்கிறான் என்கின்ற அந்த உணர்வோடு செயற்படுவதால் தக்குவா என்கின்ற விடயம். எனவே தக்குவாவின் அடிப்படையில் தவக்குல் பிறக்கிறது. தவக்குல் என்பது சரணாகதி அடைதல். என்னுடைய எல்லா விடயத்துக்கும் இறைவன் போதுமானவன், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற அந்த தாற்பயத்தோடு நாங்கள் இறைவனை அல்லாஹுவை நம்புகிற பொழுது எங்களுடைய பல உள நோய்கள் எங்களை விட்டு ஓடிவிடும். நமது சமூகத்திலே பெண்கள் அதிகமான உளநோயாளர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகிலே மிக அதிகமாக விற்கக்கூடிய மாத்திரைகளாக ஸ்லீப்பிங் பில்ஸ் மாறி வருகிறது. சைக்கியாட்ரிக் சைக்க சைக்காலஜி சைக்கியாட்ரிக் ட்ரக்ஸ் மாறி வருகிறது. குழந்தை பிள்ளைக்கு மனநோய் என்கின்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சூழலிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். எனவே எல்லாவற்றுக்கும் மருந்தாக நாங்கள் பாவிக்கக்கூடியது ஈமான் என்கின்ற அந்த இறை இறை விசுவாசம், அதிலிருந்து உருவாகின்ற தக்குவா, தக்குவாவில் உருவாகின்ற தக்க தவக்குல். அந்த தவக்குல் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வியாதியும் அணுகாது, எந்த கஷ்டமும் வராது. எனவே இந்த நோன்பு எங்களுக்கு இந்த தக்குவாவையும் தவக்குலையும் கற்றுத்தந்த ஒரு நோன்பாக இருக்க வேண்டும். அப்படி தவக்குல் வைத்த மனிதன் இறைவனுடைய கட்டளைகளுக்கு சமயனா வத்தனா என்று சொல்வார்கள். யா அல்லாஹ், செவியேற்றோம் அடிபணிந்தோம், எதை சொல்கிறாயோ அதை செய்கிறோம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை புறத்திலே பார்ப்பதற்கு கஷ்டம் போல் இருந்தாலும் அகத்திலே உள்ளளவில் அந்த மனிதன் மிக சந்தோஷமானவனாக, இறை திருப்தியை பெற்றவனாக, இறை பொருத்தத்தை பெற்றவனாக இருப்பான் என்பது எங்களுக்கு தெரியும். எனவே இந்த நோன்பு எங்களுக்கு எல்லோருக்கும் அதை தர வேண்டும். அந்த அந்த இறை அச்சத்தின் இன்பத்தை, அந்த சுதந்திரத்தை நுகரக்கூடியவர்களாக எங்களை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த நோன்பு எங்களுக்கு கற்றுத்தருகின்ற பாடம் எங்கள் ஆயுள் முழுக்க தொடர வேண்டும்.